ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருத்தியும் ஆதாரம் சர்வம் வித்யா நாம கிரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாசத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுறோம் மிற்ற மிச்ச ஸ்டேட்லலாம் பார்த்தலையென்னால் அதாவது பஞ்சாப் கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸு கர்நாடகா ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு மாதம் பிறக்கும் நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதை சூரிய மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் பிறகுறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் புதன் கன்னியில் சுக்ரன் சூரியன் மற்றும் கேது சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகபகவான் இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரெண்டு கிரகங்கள் மாறுறது புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும் சுக்ரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறது அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும் அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு சுக்ரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போகிறார் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது என்ன சொல்றது பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் இதுதான் இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்தருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்றோம் நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது அதில் வந்து பார்த்த இந்த பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி வருது பதினெட்டாம் தேதிக்கு மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாலைய பட்சம் அப்படின்னும் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு அது வந்து மாலைய பட்சம் வளர்பிரையை ஒன்றாகவும் தேய்விரையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்விரை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது இதில் மாலையபட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கும் இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலயா அமாவாசை வரும் பதினெட்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மா பட்சம் ஆரம்பம் இந்த மாலய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன் இந்த மாலைய பட்சத்தில் பார்த்து இல்லையானால் பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும் அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள் தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்தர்களின் ஆசிகளும் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள் எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது இதனால் தான் வந்து பித்தர்களும் ரொம்ப முக்கியம் குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறது அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்போவுமே சாரி இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை தவிர இருபத்தி அஞ்சாந்தேதி அஷ்டமி மத்தியாஷ்டமி அஷ்டமின்னா நடு நாள் அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் எட்டாம் நாள் மத்தியாஷ்டமி இருபத்தி ஆறாம் தேதி அவிதா இந்த அவிதாநவமி மத்தியாஷ்டமி மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மர மரணித்தனுடைய டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்களில் ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டையோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியார்கிட்டேயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை அதற்கு அடுத்த இருந்து நவராத்திரி உற்சவம் நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம் இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்து இல்லைனா சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த பாட்டி ரொம்ப விசேஷம் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கை தசமி இது வந்து மிகவும் மேற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது விஜயதசமி அன்னைக்கு பார்த்த இல்லையென்னா எல்லா விதமான பூ பூஜைகளும் அந்த நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது உங்களுடைய உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்னைக்கு வந்து பூஜை போடணும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம் இதை தவிர பார்த்தேன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்கிறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அன்றைக்கி வந்து அக்ஷர அபி அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பான் இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே மாச கிரகங்கள்ன்றத வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் ஏதே தவிர என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயிண்ட்மெண்ட்டை கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் அதை போடுங்கள் இந்த சந்தியில் என்ன பெரிய விசேஷம்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலாராசின்னு நினச்சிட்டு இருப்பா ஆனால் ரிச்சிக ராசியில் பிறந்திருப்பா அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும் துலா ராசின்னு நினச்சிட்டு மூணாம் பாதத்தில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் இருக்கும் அதனால் பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் குணாதிசயங்களும் மாறும் அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுன்னா மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும் அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறது வந்து துளாராசின்னு நினச்சின்னு இருப்பீங்கோ ஆனால் ராசியில் இருப்பீங்கோ பலாபலன்கள் மொத்தமே மாறும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும் ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இதை மட்டும் குறிச்சின்னு பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி பார்த்த இலையானால் எட்டாம் இடத்துல இருக்கிற இந்த மாதத்தில் பார்த்தேனா புரட்டாசி மாதத்தில் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான மாதத்தில் தமிழ் மாதமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே அந்த சௌரமான மாத சௌரமான மாதங்கள்னு சொல்லக்கூடிய மாதத்தில் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு பலன்கள் சொல்வோம் இந்த மாதத்தில் பார்த்தீர்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் இந்த மாதம் மொத்தமே எட்டாம் இடத்துல இருக்கார் மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மனசில் ஒரு விதமான கிளேசம் இருக்கும் செவ அதாவது ரிச்சிகத்து ராசிக்காரர்களுக்கு பார்த்து ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மலைஞ்சு இருக்கிறதுனால அஷ்டமத்தில் இருக்கிறது அந்தளவு விசேஷமில்லை ஆனாலும் ஆறாம் இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்தில் போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக வேலையில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் வேலை மூலியமாக வெளிநாடு வெளிவூர் போய் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் வேறு எட்டாம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் ராசிநாதன் சுபர்கள் பார்வை எதுவும் இல்லாததுனால உடல் நலத்தில் சற்று பின்னணி பாதிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல புத ஆட்சி பெற்று போகிறார் இந்த மாதத்தில் பதினோ பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புத பகவான் பதினொன்றாம் ஆட்சி பெற்று போகிறார் மூல திருகோண வீட்டில் வந்து ஆட்சி உச்சம் பெறுறது பெரிய விசேஷம் பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கார் அதனால வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது லாபங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் உடல் நலத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது பன்னெண்டாம் இடத்தில் சுக்கரன் இருக்கிறது பெரிய விசேஷம் பன்னெண்டாம் இடத்தில் உங்களுக்கு சுக்கரன் ஆட்சி பெற்று போயிடுறார் இதாவது பத்தொம்போது ஒன்பது பத்தொன்போது ஒன்பது அன்னைக்கே சுக்கரனும் வந்து நீச்சத்திலிருந்து அவருடைய ஆட்சி வீட்டுக்கு வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் வந்து பிஆருக்கு பார்த்துட்டு இருக்கவா பவர்னன்ஸ் ரெசிடென்சி பார்த்துட்டு இருக்கவாளு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கார் அதனால் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாகியம் நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகும் என்ன சார் இது மாலையபட்சம் இந்த புரட்டாசி மாதத்தில் திருமணம் எப்படி சார்னால் மாலையபட்சம் முடிஞ்சதுக்கப்புறம் நவராத்திரியில் ஜாதகம் மாற்றிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு ஐப்பசியில் கல்யாணம் பண்ணலாம் அதனால் இந்த மாதத்தினுடைய ரெண்டாவது பாதி அதாவது பதினஞ்சு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இந்த ஜாதகம் மாற்றிக்கிறது இந்த மாதிரியான விசேஷங்கள் பண்ண இல்லையானால் கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் நிச்சயமாக கொஞ்சம் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போய் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் சூரியன் மற்றும் கேது மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால லாபத்துக்கு பஞ்சமே இல்லை அதுவும் வந்து தனக்காரகனான குரு பகவானே உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் லாபஸ்தானத்தை அதனால் வந்து எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த தொழிலானாலும் வெற்றி நிச்சயம் அதுவும் வந்து இந்த சமையல்கலை வல்லுநர்கள் டாக்டர்ஸு இரத்த வங்கி மற்றும் ரத்த சேகரிப்பு மையம் வச்சு நடத்துகிறவங்க அதை தவிர வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு மெடிக்கல் ஃபார்மசுட்டிக்கல் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர கல் ஜல்லி மண் ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் மூணாம் இடத்தை பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா த முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அது வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலத்தில் பார்த்த இல்லையானால் மதிகாரகன் மய யங்கக்கூடிய காலகட்டம் மதி மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதனால புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஊர் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான நாட்கள் சந்திராசிரம நாட்கள்னு சொல்றோம் அதனால சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு உங்களுக்கு பண்ண வேண்டிய இருந்து நீங்க பண்ணுங்க அப்படின்றத சொல்றோம் இந்த மாதத்தில் பார்த்த புரட்டாசி மாதம் எல்லா விதமான ஏற்றங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல்நல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் அதை தவிர பதினொன்றாம் இடம் அதாவது லாபஸ்தானத்தையே தனக்காரகன் பார்க்கறதுனால எங்கே தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் முடிஞ்சதுன்னா இந்த கயா போய்ட்டு வந்து கயாவில் வந்து இது பண்ணிவிட்டு தில தர்ப்பணமாக சார்தம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக அதாவது தாய் தந்தையர் இல்லாதவர்கள் தந்தை தாய் தந்தை இல்லாதவர்கள் இவர்கள் போய் பண்ணிவிட்டு வரணும் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதம் வந்து பண்ணிவிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும் மிச்சவாளர்களெலாம் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்க குருக்களுக்கு உங்களால் முடிஞ்ச வேஷ்டி துண்டு வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக வரும்